கடைசியில் துரியோதனன் மற்றும் அவனது தம்பிமார்கள் வில்வளைக்க மச்சரேகையை அறுக்க முடியவில்லை. பிறகு துரியோதனன் நண்பன் கர்ணன் வில்லை வளைக்க சென்றான். ஆனால் சுயம்வர தலைவன் திட்டதுய்மன், கர்ணா, நீ சூதுபுத்திரன், தேரோட்டி மகன், நீ ஒரு மன்னன் கிடையாது, ஆகையால் நீ இதில் கலந்து கொள்ளக்கூடாது, விதிமுறைகள் அறியவில்லையோ என தடுத்து விட்டான். மற்றும் பாஞ்சாலியும் நான் ஒரு தேரோட்டியின் மகனை மணக்க மாட்டேன் என கூறினாள், அவமானப்படுத்தினாள். இதனை கேட்ட துரியோதனன் மற்றும் கர்ணன் தலை கவிழ்ந்தனர். சபையில் வேறு எந்த மன்னர்களும் இல்லை. ஆதலால் அதில் ஒரு அந்தணர் ஒருவர் எழுந்து, சுயம்பரத் தலைவரே, வில்வளைப்பில் மன்னர் மட்டும்தான் கலந்து கொள்ளலாமா அல்லது அந்தணரும் கலந்து கொள்ளலாமா என்று கேட்டார்.